அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவரது நினைவு நாளில் ஒரு சுவரொட்டி ஒன்றை தயார் செய்து ஒட்டினோம். அதில் குறிப்பாக அருந்ததியர் மக்களை அனைத்து அரசியல் கட்சிகளும் வாக்கு வங்கியாக மட்டும் பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கான எந்த ஒரு அடிப்படை தேவைகளையும் செய்து கொடுக்காமல் புறக்கணித்து வருகிறார்கள். தொடர்ந்து அருந்ததியர் மக்கள் வஞ்சித்தே வருகிறார்கள். அந்த மக்களுக்கு அடிப்படை வசதி போன்ற எந்த ஒரு வசதியும் பல கிராமங்களில் செய்து தரவில்லை. தமிழ்நாடு முழுவதும் தூய்மை பணியாளர்களின் ஊதியங்களை சுரண்டுகிறார்கள். இது தொடர்பாக பல முறை மனு கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் அனைவரும் போராடிய நிலையிலும் இன்று வரை அவர்களுக்கு ஒரு முடிவு வரவில்லை. இன்று கூட சென்னையில் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் இருந்து வருகிறார்கள். இந்த ஆட்சி வர வேண்டும் என்று தூய்மை பணியாளர்களிலிருந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வாக்களித்தோம். ஆனால் இந்த ஆட்சியில் தொடர்ந்து நமது மக்களை புறக்கணித்து வருகிறார்கள். இது போன்று இனி நம் வாக்கை பெற்றுக்கொண்டு நமக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களும் செய்து தராமல் இருந்தால் அவர்களுக்கு நாம் வாக்களிக்க கூடாது என்பதை நாம் அழுத்தம் திருத்தமாக முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நமது வாக்கு அவர்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நமது கோரிக்கைகளை தொடர்ச்சியாக நிறைவேற்றி தர வேண்டும். இல்லையெனில் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று உறுதி கூறுவோம். இனி அமைதியாக மௌனமாக இருந்தால் நமது மக்கள் என்றென்றும் அடிமையாக தான் இருப்போம்.